என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக உடல் ஆரோக்கியமாக இருக்க வேணும். நாங்களும் அப்படி இருக்க முயற்சி பண்ணுறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நிரஞ்சனியை விடிய திருப்பவும் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னை மனசளவில் நான் சுவிஸில் இருந்ததை விட இங்கே ஆயிரம் மடங்கு சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் இந்த நிரஞ்சனிக்கு இப்போ நடக்கிற விஷயங்களை குறித்து எனக்கு ஒரு அது என்னென்னு சொல்கிறாரு, நிம்மதி இல்லாமல் இருக்கு எனக்கு, அவ்வளோதான். இருந்தாலும் ஓகே ஓகே நான் இருக்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ niranjini அதாவது பழைய மாதிரி என்னோட பக்கத்தில் சிரித்து வந்தால் தான் எனக்கு அந்த நிம்மதி வரும். அது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைய நாள் நிரஞ்சனியை திருப்பவும் அச்சுவேலி ஆஸ்பத்திரியில் போயிட்டு அட்மிட் பண்ணியாச்சு. நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான், நிரஞ்சனியை வந்து நிரஞ்சனிக்கு என்ன நடந்தது பிரச்சனை, என் வயிற்றில் ஒரு கட்டி ஒன்று, வ வயிற்றில் ஒரு கட்டி மாதிரி, அதுக்கு யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சு ஸ்கேன் பண்ணி ரெண்டு மூன்று நாள் இருந்து நேற்று தான் இங்கே கொண்டு வந்தது நிரஞ்சனியை. இங்கே கொண்டு வந்து niranjini ரொம்ப ரொம்ப ரெ ரெஸ்ட் எடுத்தவா. ஏனண்டா ஆளுக்கு ஒரே தஞ்சக்கலை. ஏண்டா ரெண்டு மூணு நாள் ஒழுங்கான சாப்பாடு இல்லை அவாக்கு. இந்த ஸ்கேன் பண்ணுறதுக்காக டாக்டர் மாதிரி சாப்பிட வேணாம்னு சொல்லி ஒழுங்கான சாப்பாடு இல்லை ஆளுக்கு, அவ்வளவு இயலாது, ரொம்ப டயர்ட் ஆளுக்கு. அப்போ ஆளை ரொம்ப நாங்கள் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டோம். எதுவுமே நாங்கள் அவளோட கதைக்கவும் இல்லை, எதுவும் பண்ண இல்லை. என்னடா அவாவுக்கு நித்ரா தான் ஒரே மருந்து அவாக்கு. அப்போ நேற்று பின்னேரம் போல் அவாக்கு உடம்பெல்லாம் அப்படியே உதர வலிக்கிட்டது. என்னென்னு சொல்கிறது, அந்த அந்த வைப்ரேட் பண்ணுற மாதிரி இப்படி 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 இப்படின்னு நடுங்கி கொண்டே இருக்குது. ஆனால் கேட்டால் குளிருதுன்னு சொல்கிறா. ஆனால் அவன் கழுத்தை தொட்டு பார்த்தோம், ஒரு சுடுதண்ணியை விட அவ்வளவு கொதியாக இருந்துச்சு. உண்மையாக நாங்கள் பயந்துட்டோம். நான் அம்மாவெல்லாம் பயந்து எனக்கு அழுகை கூட வந்துட்டுது. என்னடா அப்போ இப்போ தானே ஆஸ்பத்திரியால் வந்து நாங்கள் கொஞ்சம் ஓரளவு ஓகே இருந்த வைப்ப என்ன திருப்பி என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு ரொம்ப பயந்து தெரிஞ்சாக்கள் அறிஞ்சாக்கள்கிட்ட எல்லாம் கால் பண்ணி விசாரித்து என்னென்னு கேட்டு சொன்ன உடனே அப்போ ஆக்கள் சொல்லிச்சுன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அப்போ பக்கத்தில் நெல்லியடி ஆஸ்பத்திரி, இப்போ என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் மூலம் அங்கே போனாங்க, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். அப்போ அங்கே போயிட்டு niranjini, இப்போ நான் நினச்சேன் இந்த வயிற்றில் இருக்கிற அந்த கட்டி அந்த பிரச்சனை தான் நிரஞ்சனிக்கு இப்படி எஃபெக்ட் பண்ணுதோ, இப்படியான ஒரு இதை வருத்தத்தை கொண்டு வருதோ, நடுக்கத்தை காய்ச்சலை கொண்டு வருதோ என்னென்னு ஏதோ ஒன்றுமா தெரியலை.
அப்போ அங்கே போயிட்டு டாக்டருக்கு விஷயத்தை சொன்னோம். டாக்டருக்கு சொன்ன உடனே டாக்டர் சொன்னார், இல்லை இல்லை இப்போ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, வயிறு கட்டிக்கும் இந்த காய்ச்சலுக்கும் சம்மந்தம் இருக்காது, இதுக்கும் ஒருக்கா அவங்களோட பிளட்டையும் யூரினையும் டெஸ்ட் பண்ணினா தெரியும் என்னண்டு. என்ன பிரச்சனைண்டா டாக்டர் கதைக்கிறார், ஆனால் நிரஞ்சனிக்கு அதில் இருந்து கதை கதைக்கிற அளவுக்கு இது இல்லை, அந்த அவ்வளவு நடுக்கமாக இருக்குது. அப்போ ஒரு மாதிரி ரத்தத்தை எல்லாம் எடுத்து யூரின் எல்லாம் கொடுத்து ஓகே, அப்போ ரிப்போர்ட் வாரதுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா, அப்போ என்னங்களால் அவ்வளோ நேரம் நான் நிரஞ்சனியை வச்சு கொண்டு இருக்கல அந்த இடத்துல. ஏன்னா நிரஞ்சனிக்கு இருக்கல, நிரஞ்சனிக்கு அப்படியே மயக்க மயக்கமாக வந்து கொண்டு இருக்குது. அப்போ உடனடியாக நாங்கள் சொன்னோம், நாங்கள் போகிறோம், நாங்கள் போய் நாளைக்கு ரிப்போர்ட் எடுக்க வரோம். அவர் சொல்லிச்சுன்னா ஓகே பிரச்சனை இல்லையாண்டா. இப்போ நான் நிரஞ்சனியை கூட்டிகிட்டு இங்கே வந்த பிறகு ஒரு நைட் ஒரு ஒன்பது மணி சுச்சம் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலேருந்து கோல் வருது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிரஞ்சனிக்கு வைரஸ் ஃபீவர். உண்மையிலேயே எனக்கு அவ்வளவு எனக்கு ஒரு என்னென்னு சொல்கிறேன், சொல்லுவாங்க மரத்திலிருந்து விழுந்தவனை மாடு ஏறி உழைக்கிற மாதிரி என்று அவ்வளவு ஒரு இதாக போயிட்டு எனக்கு. என்னென்னா நிரஞ்சனிக்கு வைரஸ் காய்ச்சலண்டா தாக்கு பிடிக்கவே இல்லாது. என்னென்னா நிரஞ்சனிக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. நிரஞ்சனிக்கு ரத்தத்தில் அந்த அந்த தன்மை விகிதம் குறைவாக இருக்குது. ஏண்டா டாக்டர்மார் அடிக்கடி niranjini காய்ச்சலன்று முந்தி போகும்போது டாக்டர்மார் சொல்லி விடுறது, உங்களோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தின்ற விகிதம் குறைவாக இருக்குது, தயவு செய்து நல்ல இதுகளை சாப்பிடுங்க. இப்போ எனக்கு வைரஸ் காய்ச்சல்ன்ற உடனே எனக்கு என்னடா ஏதடாண்டு அவ்வளவு எனக்கு இதாக போயிட்டுது. அப்போ உடனே நாங்கள் ஹச்வெளி ஆஸ்பத்திரிக்கு போகும்போது பார்க்க niranjini சொல்லிச்சு, இல்லை எனக்கு இப்போ கொஞ்சம் ஓகேயா இருக்குது, கொஞ்சம் நேரத்தால் போவோம், ஆகலம் திருப்பி காஞ்சா போவோம். அப்போ சரி ஓகே ஆண்டுட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்போ niranjini படுத்துட்டுது. அப்போ நாங்கள் காயை தொட்டு பார்த்தோம், அவ்வளோ வந்து காய்ச்சல் இல்லை. திருப்பி ஒரு ஒரு மணி சுச்சத்துக்கு திருப்பி நிரஞ்சனிக்கு பழைய மாதிரி அப்படியே உதர வலிக்கிட்டது. தொட்டு பார்த்தோம் ரொம்ப காய்ச்சல். அப்போ இரவு எழும்பி அந்த ஸோ என்ன அந்த தண்ணியால் அப்படி புழிஞ்சு அம்மா எல்லாம் மொத்தம் கொடுத்து, உண்மையிலேயே எங்கள் அம்மா நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் நான். தெரியலை எல்லா எல்லா மாமிமாரும் இப்படி இருப்பினமோ எனக்கு தெரியலை, நான் பார்க்கவும் இல்லை, கண்டிப்பாக அப்படி தான் இருப்பினமோன்னு நம்புகிறேன் நான். உண்மையிலேயே அம்மா ரொம்ப என்ன சொல்கிறேன், அந்த டைம்லேயும் மனசுக்கு கண்ணே கலங்கிட்டு, ஏன்னா niranjini இயங்குறதால தான் நானும் சரி அம்மாவும் சரி இயங்குவோம். niranjini என்ற ஒரு பெட்ரோல் இல்லாட்டிக்கு நானும் அம்மாவும் பிரயோசனமற்ற இயந்திரங்கள் என்ன. அப்போ அப்போ ரொம்ப அம்மாவுக்கு ரொம்ப எல்லாம் கஷ்டமாக போயிட்டு. அப்போ அவ்வளவு அம்மா நித்திரை இல்லாமல் விடிய மட்டும் நிரஞ்சனியை வச்சுருந்து விடிய காலமே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி ஆஸ்பத்திரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன உடனே அவைகள் உடனே அட்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹை லெவலில் வாண்ட ஃபீவர் இருந்துச்சு நிரஞ்சனிக்கு. உடனே சில எல்லாம் ஏற்றி உடனே வாட்டில் கொண்டு போய் வச்சுருந்துச்சுன்னா எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு என்ன செய்கிறேன்னு எதுவுமே தெரியலை. ஏனெண்டா நேற்று தான் நிரஞ்சனியை ஹாஸ்பிட்டலால் கொண்டு வந்தாங்க. ஓகே சரி, என்னடா வயிற்றுல அந்த ஒரு பிரச்சனை, ஓகே அதுவும் ஓரளவுக்கு எல்லாமே ஓகே நான் கடந்து போக மாட்ட மாதிரி தான். இப்போ அதுக்குள்ளே இந்த பிரச்சனை காய்ச்சல், அதண்டு வைரஸ் காய்ச்சல். அப்போ அட்மிட் பண்ணுற அளவுக்கு என்ன வாட்டில் மறைக்கிற அளவுக்குன்னும் போது எனக்கு ரொம்ப இதாக போயிட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. ஆ அதுதான் என்னோட சொல்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நான் அங்கே நிற்கல, அது ஓட்டில் தான் நான் நின்றேன். பிறகு செக்யூரிட்டி வந்து என்ன கிளச்சிட்டுனேன். அது ஓகே, அது அவேண்ட கடமை, அவேண்ட ரூல்ஸ் என்ன, பொம்பளை வாட்டுக்குள்ளே நாங்கள் நிற்கல. அது இருந்தாலும் நான் போராடு மட்டும் போராடி பார்த்தேன், அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தேன், ப்ளீஸ் நான் நிற்கிறேன் கொஞ்ச நேரம் வந்து. அவள் கொஞ்ச நேரம் என்னை நிற்க விட்டவர் அவர். பிறகு எல்லாருக்கும் ஒரே சட்டம் என்ன. அப்போ பிறகு சொல்லிச்சுன்னா, தம்பி உங்களுக்கு கூட நேரம் வந்துட்டேன் போ, உங்கள் தயவு செய்து வந்துட்டேன். ஏன்னா நிரஞ்சனியை விட்டு வேற எனக்கு ஒரே என்னென்னு சொல்கிற அவ்வளவு எனக்கு ஒரு இதாகவே இருந்துச்சு எனக்கு. அப்போ வீட்டை வந்து ஒரே வீடே வெறிச்சோடி போன மாதிரி இருக்குது எனக்கு. என்னென்னு சொல்கிறது, அந்த பிரயோசனம் இல்லாத வீடு மாதிரியே இருக்குது எனக்கும் சரி அம்மாவுக்கும் சரி. அம்மா வீட்டுக்குள்ளே ரொம்ப அம்மாவுக்கு ஒரே கவலை. அம்மாவுக்கு இன்றைக்கு சமையலும் இல்லை. இன்றைக்கு நிரஞ்சனிக்கு இடியப்பம் வாங்கி கொடுத்தேன் நான் வெளியில். அரைச்ச கறி நேற்று அம்மா அரைச்ச கறி வச்சவா. என்ன நிரஞ்சனிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்த உடனே நல்ல சாப்பாடு கொடுக்கணுமெண்டு அரைச்ச கறி வச்சவா. அந்த அரைச்ச கறி இருந்தது. அப்போ அதை இன்றைக்கு சூடாக்கி போட்டு கடையில் இடியப்பத்தை வாங்கி கொண்டு niranjini கொடுத்தேன் நான் மத்தியானம். அப்போ niranjini சாப்பிட்டது. இனி நிரஞ்சனிக்கு இப்போ பின்னேரமாகுது. இப்போ போக போகிறேன் நான். அப்பம் கட்டி கொண்டு வர சொன்னது niranjini. ஏன்டா அந்த காய்ச்சல் வாய்க்கு அந்த அவன் தெரியலை. அப்பம் வாங்கிட்டு வர சொன்னது. நான் போய் டாக்டரை கேட்கணும் என்ன சாப்பாடு சாப்பிடலாம் அப்படி இப்படின்ட்டு. அப்போ அதுதான் என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே இந்த இடத்துல நான் இதை சொல்லியே ஆகணும். நான் சும்மா வாய்க்கு வார்த்தைக்காக நான் சொல்லலை. எப்படி சொல்கிறது, என்னை போல தான் எல்லாருக்கும் எல்லா யூடியூபர்ஸுக்கும் இப்படி தானோ எனக்கு தெரியலை. எனக்கு அதிகப்படியான மக்கள் கிட்டத்தட்ட நான் எண்ணவே இல்லை, ஆனால் ஒரு கணக்கில் சொல்கிறேன், ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே எனக்கு கால் பண்ணியிருக்கிறீங்க.
ஆனால் என்னால் கதைக்க முடியலை. என்ன ஒன்று ரெண்டு பேருக்கு என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடிஞ்சது. நேற்றைய நாள் நான் அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு அவ்வளவு அவ்வளவு பேர், ஐம்பது அறுபது பேருக்கு மேலேன்னு சொல்லலாம், என்ன கால் பண்ணியிருக்கிறீங்க, மெசேஜ் போட்டிருக்கிறீங்க. தயவு செய்து என்ன இருக்கரம் கூப்பி நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். உங்களோட டெலிஃபோனுக்கு என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாமல் போயிட்டு, உங்களோட மெசேஜுக்கு நான் ஒழுங்காக நான் வடிவாக பதில் அளிக்க முடியாமல் போயிட்டு. காரணம் என்னென்னா இதுதான். நேற்றைய நாள் ஓடுபட்டு என்னென்னு சொல்கிறது, அதோட இன்னொன்று, இப்போ மனசில் வந்து ஒரு ஒரு நிம்மதி இருந்தால் தான் யாரோட என்றாலும் கதைக்க முடியும் என. அதையும் இப்படியான ஒரு பிரச்சனை என்றால் அது யாரோடையும் அது வடிவாக கதைக்க, என்னடா ஒரு ஆட்கள் என்னோட எடுக்கும்போது அவை கண்டிப்பாக சோகநிலை விசாரிக்கச்சா அடிப்பினோம். இப்போ நான் ஒரு சோகமாக வச்சு கதைக்கும் போது எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும் அது. அதனால் நான் அதை ஆன்சர் பண்ணவே இல்லை. தயவு செய்து யாருமே என்னை தப்பாக நினைக்காதீங்கோ. இதுதான் காரணம். கண்டிப்பாக niranjini நல்ல நிலைமைக்கு வீட்டை வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக சத்தியமாக சொல்கிறேன், கால் பண்ணின அத்தனை பேருக்கு நான் திருப்பி நான் கால் பண்ணி நான் உங்களோட கதைப்பேன், நிரஞ்சனியும் கதைக்க வைப்பேன். தயவு செய்து என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, சரியா? நான் இந்த இந்த நேரத்தில் நான் அம்மாவும் அப்போது அதுதான் சொன்னவா எனக்கு, என்னென்னு சொல்கிறது, யார் வருன்றே தெரியாது. என்ன சில பேரை தெரியும், ஏற்கனவே யூடியூப்பில் வீடியோ போட்டு க கண்டக்டில் இருக்கிற ஆட்களுக்கு என்ன தெரியும். ஆனால் பெரும்பாலுமான மக்கள் யார் அவருன்னு தெரியாது. இவ்வளவு அன்புகளை, இவ்வளவு அக்கறைகளை, இவ்வளவு இது எனக்கு வார்த்தை இல்லை. நேற்று என் அம்மா மேலே சத்தியமாக நான் போய் சொன்னால் நான் செத்துருவேன், அம்மா செத்துருவா, niranjini செத்துருவேன். ரெண்டு பேர் எனக்கு மெசேஜ் போட்டிருக்கீங்கன்னா, நான் அவன் மெசேஜுக்கு நான் ரெண்டு பேர் எனக்கு மெசேஜ் போட்டுச்சுன்னா, என்ன ஏதாவது உதவி என்றா, பண உதவி என்றா தயவு செய்து எங்கள்கிட்ட கேளுங்க. இந்த இப்படியான மெசேஜ்களை பார்க்கும்போது எனக்கு கண்ணெல்லாம் அப்படியே கலங்கும். ஆனால் அவன் என்னென்னு சொல்கிறது, அந்த அப்படியான ஒரு அந்த மனம் இருக்குல்லோ, இது எல்லாருமே சம்பாதிக்க முடியாது இப்படியான மனசு. ஆனால் நான் சம்பாதிச்சிருக்கிறேன். எனக்கு அவ்வளவு பெருமையாக இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இருந்த என்ன இன்றைக்கு ஏதோ ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இப்படி என்னட்ட ஒரு ஆறுதல், எனக்கு ஆறுதலாக இருக்கட்டும், இப்படியான ஒரு வார்த்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் கதைக்கும் போது இனம் புரியாத ஒரு உணர்வு. அதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு எந்த விதமான பணமும் எனக்கு தேவைப்படையில. ஏனெண்டா இப்போ நான் niranjini அட்மிட் பண்ணியிருக்கிறது இப்போ அரசாங்க ஆஸ்பத்திரியில். அதனால் பண ரீதியாக எந்த விதமான ஒரு செலவுகளும் எங்களுக்கு பெரி பெரிதளவுக்கு பெரிதளவுக்கு பண ரீதியாக எந்த விதமான ஒரு இதுகளும் எங்களுக்கு இல்லை. பண ரீதியாக நாங்கள் ஓகேயா இருக்கிறோமே. ஆனால் இந்த இடத்துல நான் எதை எதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன்னா, யார் அவருன்றே தெரியாது என்ன. ஆனால் இப்படியான ஒரு ஒரு உங்களுடைய அன்புகளை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அது எங்களை மெய் சிலிர்க்க வைக்குது. அது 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 தெரியலை, அது அது இப்படி உணர்ந்தாக்களுக்கு தான் தெரியும். ரொம்ப நன்றி. யா இப்போ நான் வந்து நிரஞ்சனியை பார்க்க போக போகிறேன். niranjini இப்போ எனக்காக பார்த்து கொண்டிருக்கேன், கால் பண்ணினால் இப்போ அப்புறம் நிரஞ்சனிக்கு சொன்னேன் நான் ஒரு வீடியோ ஒன்று நான் எடுத்து போடுறேன். ஏனண்டா எல்லாருக்குமே இது ஒரு ஆறுதலாக இருக்கட்டுமே. நான் இப்போ எத்தனை பேர் எனக்கு கால் பண்ணியிருக்கிறீங்க? ஏன்னா பெரும்பாலுமான ஆட்கள் எனக்கு கமெண்ட்ஸில் எனக்கு அப்படியே என்னென்னு சொல்லிடுறது, அவ்வளவு எனக்கு ஒரு நிறைவாக இருக்குது. எனக்கு உங்களுடைய அன்புக்கு, உங்களுடைய ஆறுதலுக்கு, உங்களுடைய அக்கறைக்கு நான் எது கொடுத்தாலும் ஈடாகாது. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. சரி வாங்க, niranjini பார்க்க போகிறேன். முடிஞ்சால் niranjini உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் நான். ஓகே, அப்போ இதோட வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
niranjini, நிரஞ்சி, டாக்டர் என்ன சொல்லினாங்க? ம் என்ன சொல்லினாங்க?
ஒரே வைரல் காய்ச்சல்.
என்னை இப்போதைக்கு விட மாட்டோமே.
ஒன்றும் தெரியல. சுகமாகத்தான்
ம்.